மனங்களை வென்ற மார்க்கம் இஸ்லாம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஏற்கனவே வந்து இரண்டு பேரை பற்றி பேசினோம். அவங்க வந்து இஸ்லாத்தை பற்றி பேசினவங்க, அவங்கள பற்றி நம்ம சொன்னோம். இஸ்லாத்தை பற்றி அறிமுகத்தை நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அப்படிங்கிறதுல உலகத்தில் மிக முக்கியமான ஒரு சில பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. வந்து தினந்தோறும் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றவருடைய எண்ணிக்கை வந்து தொடர்ந்து போயிட்டே இருந்தாலும் கூட நாம் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியான ஒரு சில பேரை எடுத்து நம்ம கொடுக்குறோம். ஏன் இவங்களை வந்து பிரபலமானவர்களை சொல்கிறோன்னு சொன்னால் அவங்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருந்தார், ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாருன்னா அவர் யார் என்னன்னு தெரியாது, அது உண்மையா என்னங்கிறது கூட தெரியாது. ஆனால் நம்ம வந்து பிரபலமானவர்களை சொல்லும்போது அவர்களே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இவரா அப்படின்ட்டு. நீங்களும் வந்து நம்ம சொல்கிற விஷயங்கள் உண்மையாக என்னங்கிறத கூட இன்றைக்கி வந்து நீங்கள் விக்கிபீடியா மாதிரியான இணையதளங்களை தேடி பார்க்கலாம். அதில் நம்ம முதன்மையாக எடுத்துக்கிறது வந்து Michael Jackson. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பிறந்தவர். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஐம்பத்தி ஒரு வயசில் வந்து இறந்துட்டார். இப்போ Michael Jackson அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். Michael Jackson அப்படிங்கிறவர் உலகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப பிரபலமானவர். ஆனால் அவருக்கும் பின்னாடி வந்து ஒரு பின்னணி இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு நீக்ரோ இனத்தை சேர்ந்தவர். இப்போ நீக்ரோக்கள் எப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், நீக்ரோக்கள் அப்படின்னாலே கருப்பர்கள்னு சொல்லுவாங்க. இப்போ தான் நீக்ரோக்கள்னு சொல்கிறோம். அவங்களுக்கு வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்க, கருப்பர்கள்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவில் கருப்பர்களுக்கு எதிரான மனநிலைங்கிறது எப்போதுமே இருக்கும், இப்போவும் கூட இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த கருப்பர் இனம் அப்படிங்கிறது வந்து மனிதர்களே இல்லை, அவர்களை வந்து மனிதர்களே இல்லை அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் நடத்தப்பட்ட ஒரு இனம். அமெரிக்காவுக்கு அவங்க எப்படி போகிறாங்க அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவில் வேலை செய்வதற்காக வந்து ஆடு மாடுகளை போல் இப்போ நம்ம வந்து ம மந்தையில் வந்து மாட்டு மாடெல்லாம் வந்து வாங்கிட்டு வருவாங்க. ஆரம்பத்தில் மாட்டை வச்சு தான் வந்து ஏர் பூட்டி ஏர் ஓட்டுறது, வேலை விவசாய வேலைகள், வண்டி இழுக்கிறது மாதிரியான வேலைகளுக்கு மாடுகளை வந்து மந்தையில் வச்சு விற்பாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து விற்பனை பொருளாக இருந்தவர்கள் தான் வந்து நீக்ரோக்கள், கருப்பர்கள். அந்த இனத்தை சேர்ந்த ஒருத்தவர் தான் வந்து Michael Jackson. அவருடைய முகத்தெல்லாம் பார்த்தா வந்து பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கும். ஆனால் பிறப்பால் வந்து ஒரு கருப்பர், அவருடைய நிறமும் கருப்பு. தன்னுடைய நிறம் வந்து கருப்பாக இருக்கிறதுனாலேயே நாங்கள் வந்து அங்கே புறக்கணிக்கப்படுகிறோம் அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மை கருப்பர்கள் எல்லாத்தையுமே உண்டு. ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அவங்க நிறம் கருப்பாக இருக்கிறது வந்து அவங்க வந்து அவங்களால வந்து ஒத்துக்க முடியல, ஏன்னா கருப்பாக இருக்கிறதுனால தான் நம்மளை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு நினச்சாங்க. ரெண்டாவது, அவங்களுடைய முடி வந்து சுருள் சுருளாக இருக்கும். இந்த சுருள் சுருளான முடியை நேராக்கிறதுக்காக தங்களுடைய சம்பாத்தியத்தில் பாதி காசு அவங்க செலவு பண்ணக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஏன்னா இதை வந்து அவங்க வந்து இழிவுன்னு நினச்சாங்க. இது இயற்கை.
இயற்கையாக இருந்தாலும் கூட இந்த உடல் அமைப்பு இதை வந்து இழிவாக நினச்சாங்க, இழிவாக ஆக்கிட்டாங்க. இதனுடைய விளைவாக அவங்க வந்து இதுக்கான செலவுகளை வந்து அவங்க நிறைய செஞ்சாங்க. அது மாதிரி தான் வந்து உலகத்தில் மிக பிரபலமான ஒரு நடன கலைஞர் அவர் வந்ததுக்கு பிறகு அவருடைய முகம் முழுவதுமே, உடல் முழுவதுமே வந்து சிவப்பாக மாற்றிட்டார். பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி சிவப்பாக மாற்றிட்டார். நீங்கள் வந்து அவருடைய இளமை கால படத்தையும் வந்து அதுக்கப்புறம் அவருடைய இறக்கும்போது அவருடைய படத்தையும் பார்த்தீங்கன்னா தெரியும், அவருடைய மூக்கெல்லாமே டே வந்து டி ஒரு ஷேப்பு மாதிரி இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், அவர் எந்த அளவுக்கு பிரபலமாக இருந்தாலும் கூட அமெரிக்காங்கிறது நிறவெறியினுடைய உச்சக்கட்டத்தில் இருந்த ஒரு நாடு. அமெரிக்காவில் நிறவெறிக்கு எதிராக ஒரு உள்நாட்டு போரே நடந்துச்சு. அமெரிக்க உள்நாட்டு போருங்கிறது நிறவெறிக்கு எதிராக நடந்த ஒரு போர். அப்படி இருந்தும் கூட இன்னமும் அந்த நிறவெறி வந்து இன்னமும் அங்கே இருக்குது. நீங்கள் மால்கம் எக்ஸனுடைய வாழ்க்கை வரலாறு படிச்சிங்கன்னா தெரியும். மால்கம் எக்ஸு, அதுக்கப்புறம் முகமது அலி. முகமது அலி வந்து அந்த முகமது அலி அப்படிங்கிற பேரை தான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய மிகப்பெரிய போராட்டங்கள் செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா அவருடைய பழைய பேரில் அவரை கூப்பிடுவாங்க. ஏன் நான் வந்து முகமது அலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீமாக போனதுக்கு பிறகு என்னை ஏன் நீங்கள் வந்து என்னுடைய சொந்த இதில் முகமது அலிங்கிற பேர்லேயே நான் அடையாளப்படுத்துங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர் நிறைய போராட வேண்டியிருந்துச்சு. ஆக அவங்க எவ்வளவுதான் வந்து கருப்பர்கள் நீக்ரோக்கள் வந்து உலகத்தில் வந்து எல்லா விதமான திறமைகளும் பெற்றிருந்தாலும் கூட, பிரபலமாக இருந்தாலும் கூட, அவங்களுக்குள்ள ஒரு தாழ்மனப்பான்மை உருவாக்குற உருவாகிற அளவுக்கு வந்து அமெரிக்காவில் வந்து ஏ உலகத்தில் எல்லா பகுதியிலுமே அதான் நடக்குது. ஆப்பிரிக்காவில் அவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால் ஆப்பிரிக்காவில் வந்து அந்த அந்த ஆப்பிரிக்க நாடுகளே வந்து இருண்ட கண்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு உண்மை என்னன்னு சொன்னால், உலகத்திலேயே அதிக கனிம வளங்கள் நிறைந்த பகுதி வந்து ஆப்பிரிக்க கண்டம். உலகத்தில் கனிம வளங்களில் அதிக கனிம வளங்கள் கொண்ட பகுதி வந்து ஆப்பிரிக்கா. அப்போ ஆப்பிரிக்கா பணக்கார நாடாக இருந்திருக்கணும். ஆனால் உலகத்திலேயே வந்து பசியாலும் பட்டினியாலும் வந்து இறந்து செத்து டெய்லி செத்துக்கிட்டு இருக்க ஒரு நாடு ஆப்பிரிக்க நாடு தான். ஆப்பிரிக்கானா ஒரு நாடு இல்லை, பல நாடுகள், ஆப்பிரிக்காவை சேர்ந்த பல நாடுகள். அதனால் இப்போ இந்த மனநிலை வந்து எல்லா நீக்ரோக்களுக்குமே உண்டு. அப்படி அந்த மனநிலை உள்ளவர் தான் வந்து Michael Jackson. இதெல்லாம் வந்து அவர் சந்திச்சிருக்கார். அவர் வந்து இளமை காலத்தில் வந்து இவரை முகமது அலியை சந்திக்கிறாரு. அவர் கூட அவருடைய நெருங்கிய பழக்கம் இருக்குது. இந்த காலகட்டங்களில் அவர் அவருக்கு ஏற்பட்ட அந்த அனுபவங்கள் இதையெல்லாம் தாண்டி அவருடைய அண்ணன் வந்து ஜெரமைன் ஜாக்சன் அப்படிங்கிறவர் அவரோட வந்து ஒரு நாலு வயசு மூத்தவர். லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து இருந்தார். அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறார் பத்திரிகையில், லாஸ் ஏஞ்சல்ஸ் டைம்ஸ் அப்படிங்கிற பத்திரிகையில் ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு பேட்டி கொடுக்குறார். அந்த செய்தியை வந்து அல் அரேபியா அரபிக் நியூஸ் சேனலில் வெளியிடுறாங்க. அவர் என்ன சொல்கிறார், இது எப்போ நடந்ததுன்னு சொன்னால் Michael Jackson இறந்ததுக்கு பிறகு வந்து இது நடக்குது. Michael Jackson வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இறக்குறாரு. ஆனால் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது வந்து ரெண்டாயிரத்தி எட்டில். இவர் பேட்டி கொடுக்குறது அதுக்கு அடுத்த வருஷம், இறந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தில் பேட்டி கொடுக்குறாரு. அது என்ன பேட்டி கொடுக்குறாருன்னு சொன்னால், ஒரு கா காலகட்டத்தில் மைக்கேல் ஜாக்சனுக்கு ஒரு நெரு அவர் மீதான பொய் குற்றச்சாட்டுகள் நிறைய வருது. அமெரிக்க நீதிமன்றத்தால் அவருக்கு அந்த கடுமையான கண்டனங்கள், எங்கே பார்த்தாலுமே அவர் வந்து கடுமையாக இது பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து வேறு எங்கேயாவது போயிடணும், மன அமைதிக்காக வேண்டி, எவ்வளோ இது செல்வம் இருந்தாலும் புகழ் இருந்தாலும் நமக்கு வந்து மன அமைதி இல்லை அப்படிங்கிறதுக்காக வேண்டி வந்து வெளியில் போகணுன்னு முடிவு பண்ணுறாரு. எங்கே போகிறாருன்னு சொன்னால் பஹ்ரைன் அப்படிங்கிற நாட்டுக்கு போகிறார். பஹ்ரைனில் மா மனாமா அப்படிங்கிற பகுதியில் போய் கொஞ்சம் காலம் அவர் தங்குறாரு. அது அந்த அரசாங்கத்தினுடைய பஹ்ரைன் அரசாங்கத்தினுடைய விருந்தினராக தான் போகிறார். ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய பிரபலமானவர். அமெரிக்காவில் ஒரு வெளில வந்தாருன்னா வந்து ஒரு பெரிய கூட்டம் கூட கூடும். அவர் மேலே வந்து விசிறிகள்ங்கிறத விட ஃபேன் அப்படிங்கிறத விட வெறியர்களாக இருந்தவங்க ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் அவங்க வந்து வெறியர்களாகவே இருந்தாங்க. ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் எல்லாருமே அவர் மேலே வெறித்தனமாக வந்து இருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலையில் இவருக்கு வந்து இந்த பின்னடைவு வருது, அவர் மேலே வழக்கு வருது, குற்றச்சாட்டு வருது, பாலியல் குற்றச்சாட்டு வருது. இதெல்லாம் மன உளைச்சல் ஏற்படுது. இந்த மன உளைச்சலில் தான் வந்து பஹ்ரைனுக்கு போகிறாரு. பஹ்ரைனில் போய் சில காலம் தங்கியிருக்காரு. அப்படி தங்கியிருக்கும் போது வந்து அரசு மாளிகையில் தங்கியிருக்காரு. அரசு மாளிகைன்னு சொன்னால் அங்கே இருக்க அரசாங்கத்து அங்கே இருக்கிற வந்து ராயல் ஃபேமிலியினுடைய இடம் அது. அந்த மாளிகையில் தங்கியிருக்காரு. ரொம்ப ஆடம்பரமாக தான் இருக்கார். அங்கே தங்கியிருக்கும் போது சாதாரணமாக அவங்க வந்து எல்லாமே முஸ்லீம்களாக இருக்கிறனால முஸ்லீம்களுடைய பழக்க வழக்கங்களை பார்த்து பார்க்குறாரு. அவங்களோட பழகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து இஸ்லாத்தினுடைய கொள்கைகள், முஸ்லீம்கள் இப்படிலாம் இருக்காங்களே, வித்தியாசமாக இருக்காங்களே. ஏன்னா இவர் ரொம்ப ஆடம்பரத்தில் இருந்தவர், ரொம்ப ரொம்ப ஆடம்பரம். சாதாரணமாக அமெரிக்கா அப்படின்னாலே ஆடம்பரம். அமெரிக்காவில் ஒரு பாடகர் அப்படின்னு சொன்னால் ஆடம்பரத்தினுடைய உச்சாணி கும்பில் இருந்தவர் Michael Jackson. அப்படி இருந்தவர் களியாட்டங்கள், ஆடம்பரங்கள் இதிலே ஊறி தெளிச்ச வந்து ஒருத்தர் இஸ்லாத்தை பார்க்குறாரு. அவருடைய அங்கே இருக்கிற முஸ்லீம்களுடைய நடவடிக்கைகள், அவங்களுடைய கோட்பாடு, இதெல்லாம் பார்த்து அவருக்கு இன்ஸ்பயர் ஆகி அதுக்கப்புறம் அவர் படிக்க ஆரம்பிக்கிறார். இஸ்லாத்தினுடைய கொள்கை, போதனை, இதை வந்து இதெல்லாம் படிச்சுட்டு அதுக்கு பிறகு அதன் மீது அவருக்கு ஈர்ப்பு வருது. அதனால தான் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது, அதாவது ஒரு மரணம் அடைகிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு அவர் வந்து மிக்காயில் அப்படிங்கிற பேரை வச்சுக்கிறார். Michael Jackson அப்படிங்கிற பேரை மிக்காயில் அப்படின்னு மாற்றிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஒரு மதர்சாவை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறார். எங்கே அவர் தங்கியிருந்த பஹ்ரைன்லேயே தன்னுடைய சொந்த செலவில், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு தன்னுடைய சொந்த செலவில் ஒரு பள்ளிவாசலையும் மதரசாவையும் உருவாக்குவதற்கான ஒரு முயற்சி எடுத்துக்கிறாரு. அந்த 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 மதரசாவுடைய நோக்கம் என்னென்னா, இஸ்லாத்தினுடைய கொள்கைகள், போதனைகள், ஆன்மீக, அதோட ஆங்கில கல்வி, இதெல்லாம் போதிக்கும் மதரசா மாதிரி ஒரு இதை வந்து கட்டமைக்க உருவாக்குறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறாரு. இது எதுக்காக பண்ணுறாருன்னா, இந்த மக்கள் என் மீது கொண்ட அன்புக்காக அந்த மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு முயற்சி எடுக்கிறாரு. இது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆயிர ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ஷியா சாட் டாட் காம் அப்படிங்கிறதுல இதை பற்றியான செய்திகள் வந்திருக்கு. இதுக்கு இடையில நம்ம இதில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், உலகத்தில் மிக பிரபலமான ஒரு நபர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறத ஜீரணிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சதியில் அவர் சிக்க வைக்கப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டார். அதுதான் உண்மை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது தெரியும், ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பது தெரியாமலேயே அதை வெளியில் சொல்லக்கூடாது என்பதற்காகவே அவர் கொல்லப்பட்டார். ஏன்னா இந்த இது வந்து ஆணவ கொலை அப்படின்னு தான் அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவர் வந்து ஆணவ கொலை அப்படிங்கிறது தான் அந்த கான்கிராட் கான்ட்ராக்ட் முர்ரே அப்படிங்கிறவர் தான் வந்து இவருடைய டாக்டராக இருந்தவர். அவருக்கு வைத்தியம் பார்த்தவர் கான்ட்ராக்ட் முர்ரே. அதாவது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து போதை மருந்தை நிறைய எடுத்துக்கிட்டு அதனால் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மை அது கிடையாது. அவர் போதை மருந்தை எடுத்துக்கல. ஒரு கால் அவர் போதை மருந்தை எடுத்து தான் வந்து உயிர் திறந்த அவருடைய மரணம் நடந்துச்சுன்னு சொன்னால் அவருக்கு மருத்துவம் பார்த்த டாக்டருக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு டாக்டரை வந்து குற்றவாளியாக்கி நிற்க வச்சு அவருக்கு தண்டனையும் கொடுத்தாங்க. இதன் பிறகு அந்த தண்டனை வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் குற்றவாளி என தீர்ப்பு கொடுக்கப்பட்டு அவருக்கு நாலு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டு அந்த நாலு ஆண்டுகள் அந்த சிறையில் அந்த டாக்டரை கொண்டு வச்சு அதுக்கப்புறம் அந்த தண்டனையை பாதியாக குறைச்சி ரெண்டு வருஷம் வச்சுட்டு வெளில விட்டாங்க. இது நடந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றில். ஆனால் அவருடைய தந்தை வந்து ஜோ ஜாக்சன் அப்படிங்கிறவர் ரெண்டாயிரத்தி பத்தில் ரெண்டாயிரத்தி இதில் இதுலேருந்து அதை வந்து வழக்கு தொ தொடுக்கிறார். வந்து அந்த குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கையும் அவங்க வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க.
இது திட்டமிட்ட ஒரு சதி. அதாவது இதை எதுக்காக சொல்ல வரேன்னு சொன்னால், இந்த அந்த காலத்தில் மைக்கேல் ஜாக்சனுக்கு நெருக்கமாக இருந்த பல பேர் வந்து இது கொலை தான் அப்படிங்கிறத வந்து உறுதியாக சொன்னாங்க. அந்த இறுதி சடங்குல கூட அவங்க கலந்துக்கல. இது வந்து கொலை, இதில் என்ன, அவர் வந்து இந்த நிலையில் எங்களால் போய் பார்க்க முடியல, இது யார் அந்த மாதிரின்னு சொன்னால் டயானோ ரோஸ் அப்படிங்கிறவங்க, அப்போ இருந்த பிரின்ஸு வந்து பிரின்ஸு மடோனா அப்படிங்கிறவங்க, Elton John, Joel Jackson, Beyonce இப்படிங்கிற இந்த இந்த மாதிரி அமெரிக்காவில் இருந்த அந்த இசைத்துறையில் அந்த பிரபலம் பிரபலமான எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், அவர் வந்து கொல்லப்பட்டிருக்கார், அப்படி கொல்லப்பட்டதுக்கு காரணம் யாருங்கிறத அரசாங்கம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் வந்து பே இது பண்ணாங்க. அது பிரச்சனை ஆச்சு. ஆனால் இது எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து மூடி மறைச்சிட்டாங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், இஸ்லாம் என்பது இந்த உலகத்தை வந்து வியாபித்து ஒரு காலத்தில் வந்துடும் அப்படிங்கிற பயம் எல்லாருக்குமே இருக்குது. பிரபலமானவர்கள் இஸ்லாத்துக்கு வரும்போது அதன் மூலம் எல்லாரும் அதை பின்பற்றி வந்து முஸ்லீம் ஆயிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அமெரிக்கர்களுக்கு அன்னைக்கும் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகளில் பியூ ஃபோரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை எடுத்து அந்த அவங்க செஞ்ச ஆய்வில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் அதிகமாக வளர்கின்ற ஒரு மார்க்கமாக வந்து இஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆய்வுகள் இருக்குது, நம்மகிட்ட அதுக்கான ஆதாரங்களும் இருக்குது. ஆக மைக்கேல் ஜாக்சன் என்பவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதற்காக, அவர் மூலம் இஸ்லாம் பரவிவிடக்கூடாது என்பதற்காக, அந்த செய்தி வெளியிலே தெரிந்துவிடக்கூடாது, அவர் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்துவிடக்கூடாது என்பதை தடுப்பதற்காகவே அவர் கொலை செய்யப்பட்டார். அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாருங்கிறதெல்லாம் உண்மை இல்லை. அவர் பள்ளிவாசல் மதரசா எல்லாம் கட்டுறதுக்கு முயற்சி மேற்கொண்டார் அப்படிங்கிறத அவர் யாரோ ஒருத்தர் தெருவில் போகிறவர் சொல்ல, அவருடைய அண்ணனே சொல்கிறார். ஏன்னா அவர் அண்ணன் அவருக்கு முன்னாடியே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். ஜெரமைன் அப்படிங்கிறவர், ஜெரமைன் ஜாக்சன் அப்படிங்கிறவர் அவர் அண்ணன். அவர் வந்து ஏற்கனவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். அவர் வந்து இந்த செய்திகள் வந்து நவம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலையும் வெளிவந்திருக்கு. நீங்கள் இந்த தரவுகளுக்கு தேவைப்பட்டால் இதை பார்க்கலாம். ஆக இஸ்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய தாக்கங்களை அமெரிக்க மண்ணில் உருவாக்கி இருக்கு. Michael Jackson மட்டும் இல்லை, அவருக்கு முன்னாடியே வந்து முகமது அலி வந்திருக்காரு, அதுக்கு முன்னாடியே வந்து மால்கம் எக்ஸ் வந்திருக்காரு, இப்படியெல்லாம் நிறைய வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் பிரபலமானவர்கள் தானே. இப்போ வரும்போது இஸ்லாம் வந்து மேற்கத்திய உலக மேற்கத்திய உலகத்தில் இஸ்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதாவது மனங்களை வென்ற மார்க்கமாக இஸ்லாம் அங்கே திகழ்கிறது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள்ல இதுவும் ஒன்று.